என்னுடைய அன்பிற்கும் பாசத்துக்கும் உரிய என்னுடைய யூடியூப் சேனல் நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு இறைவனுடைய அருட்கடாட்சத்தால் நல்ல பலன்களை பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் பல அதிரடிகளை காணப்போகும் ராசிக்காரர்கள் நல்ல வளர்ச்சியை பெறுவீர்கள். புதன்கிழமை உத்திராட நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த ஆண்டு நல்ல அற்புதமான பலன்களை தரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிரக அமைப்புகள் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி ஏற்படும் காலத்தில் நல்ல பலன்கள் பெற்று அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துக்கள். என்னுடைய மேசராசி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அற்புதமான வருடம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆண்டு துவக்கத்தில் இருந்த எண்ணிய காரியங்கள் எல்லாம் கைகூடும். தைரியஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் பொற்காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். துணிச்சலாக எதையும் செய்து வெற்றி காண்பீர்கள். புதிய தொழில் தொடங்குவீர்கள். தொழில், வணிகம், வர்த்தகம், கமிஷன் ஏஜென்சி, ஆன்லைன் பிஸ்னஸ், வெளிநாடு தொடர்பு என பன்முகத்துறையில் வளர்ச்சி காண்பீர்கள். பணம் பல வழிகளில் வந்து கொண்டே இருக்கும். சட்ட ரீதியான பிரச்சனைகள் நல்ல தீர்வு கிடைக்கும். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு திருமணம் நடக்கும். இல்லத்தில் சுபகாரியங்கள் நடந்து கொண்டே இருக்கும். என்றைக்கும் உங்களை கைவிடாத முருகப்பெருமான் முழு முழுமையாக வழிபட எல்லா பிரச்சனைகளும் தீரும். வாழ்க வளமுடன். என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மக்கள் வசியம் கொண்ட ரிஷபராசி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு எப்படியெல்லாம் நமக்கு நல்ல பலன்களை தரும் என்று பார்த்தால் ஏப்ரலுக்கு மேல் நல்ல முன்னேற்றம் காணும் ஆண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். ஜென்ம குருவாக ஆட்டி படைத்த குரு பகவான் இரண்டாம் இடத்தில் வரும்பொழுது பதினோராம் இடத்தில் லாபச்சனியாக சனி பகவான் வரும் காலகட்டத்தில் மிகுந்த செல்வ செழிப்பும் தொழில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் இருக்கும். மக்கள் வசியம் மிகுந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பல வழிகளில் பணம் வந்து கொண்டிருக்கும். ஏற்கனவே வீழ்த்த நினைத்த எதிரிகள் எல்லாம் வீழ்ந்து போவார்கள்.
சொந்த பந்தங்கள் உங்களை ஆதரவு தேடி வருவார்கள். திருமணம், கிரக பிரவேசம் செய்து இந்த ஆண்டில் புதிய சொத்துக்கள் வாங்குவீர்கள். மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். கவனமாக உடல்நிலை அக்கறை செலுத்துவது நல்லது. குலதெய்வ வழிபாடு, அம்பிகையின் வழிபாடு உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்தை தரும். இருந்தபோதிலும் நிதானமாக செயல்படுவது மிக நல்லது. என்றைக்கும் எவர் பேச்சையும் கேட்க மாட்டேன், நானே முடிவெடுப்பேன் என்று சொல்லக்கூடிய என் அன்புக்குரிய மிதுனராசி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு என்னென்ன மாற்றத்தை செய்ய போகிறது என்பதை பார்ப்போம். ஜென்ம குருவாக வலம் வரும் குரு பகவான் ஏகப்பட்ட பிரச்சனை தருவார். தேவையில்லாத பிரச்சனைகள் தலைய வேண்டாம். புதிய நண்பர்களை தொழிலில் சேர்க்க வேண்டாம். இருந்தாலும் சனி பகவான் உங்களுக்கு பக்கபலமாக உங்களுக்கு உதவி புரிவார். ஆண்டு துவக்கம் சிரமத்தை தந்தாலும் பிற்பகுதியில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தொழில் வளர்ச்சி ஏற்படும். பண வரவுகள் சரளமாக புரளும். இந்த ஆண்டை எளிதாக சமாளிக்கலாம். எதையும் தைரியமாக செய்யும் உங்கள் வாழ்க்கையில் சில திருப்பங்கள் ஏற்படும். பெரியோர்கள் கருத்துக்கள் கேட்டு செயல்பட்டால் சில மாற்றத்தை ஏற்படுத்தலாம். குடும்பத்தில் சுப சுப நிகழ்வுகள் செய்ய கடன் வாங்க நேரிடும். மன ரீதியாக குழப்பங்கள் இருந்தாலும் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். தாயார் வழியில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும், குழப்பத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் எப்பொழுதும் உங்களுக்கு துணை இருக்கக்கூடிய சிவபெருமானை பாலாபிஷேகம் செய்து வழிபட உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க வள வளமுடன். நன்றி, வணக்கம். மதுரை ஜோதிட கலாநிதி கே என் மருதநாயகம்.